வணக்கம்.
வணக்கம் தோழரே. திருவள்ளூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட பூந்தமல்லி நகராட்சியில் பணிகள் எப்படி நடக்கிறது, அங்கே சட்டமன்ற உறுப்பினர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், அதை பற்றி உங்களுடைய கருத்து?
முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்து 2 முறை அவரை எம்எல்ஏ பதவி கொடுத்து சீட்டு கொடுத்து அழகு பார்த்த வச்ச ஒரே தலைவர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாலின் அவர்கள். அந்த ஸ்டாலின் அவர்களுக்கே பச்சை துரோகம் பண்ணுறாரு பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ. அவரை நம்பி ஓட்ட போடலங்க. பூந்தமல்லியில் இருக்க வாக்காளர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாலின் அவர்களை பார்த்து தான் வாக்களித்தாங்க. ரெண்டாவது தான் அந்த தொகுதி சீட்டு கொடுத்த எம்எல்ஏ கிருஷ்ணசாமி அவர்களை பார்த்து வாக்களித்தாங்க. ஆனால் பூந்தமல்லி நகராட்சி கண் எதிர்க்காங்க, 500 மீட்டர் கூட இல்லைங்க, கண் இருக்கா குப்பையை வந்து அப்படியே கொட்டி வச்சுருக்காங்க. அந்த குப்பையே பிரிக்கிறது இல்லை. மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு இருக்கணும். அந்த பூந்தமல்லி பைபாஸ் பனிமனை இருக்குது, அங்கே பாருங்கள் குப்பையை அப்படியே இருக்குதுங்க கொட்டி வச்சு. இதுதான் முழுக்க முழுக்க தவறு நடைபெறுது. இந்த சுகாதார அலுவலர் கோவிந்தராஜ் வந்து முழுக்க முழுக்க தவறு பண்ணுறாரு. ஆனால் அவர் வந்து ஒரு உயர் அதிகாரி கையில் வச்சுருக்காரு. அவர் வந்து பணியிட மாற்றமே செய்ய மாட்டாங்க. அவர் இதே அந்த செங்கல்பட்டு ரீஜனில் 20 வருஷமாக இருக்கார். ஜானு டானாட்டம். ஒரு அமைச்சர் கூட 5 வருஷங்க, ஒரு முதல்வர் 5 வருஷங்க.
அப்போ உயர் அதிக
ஆனால் அந்த சுகாதார அலுவலர் வந்து 20 வருஷமாக அதே செங்கல்பட்டு அந்த டிவிஷனில் பல நகராட்சியில் பணிபுரிகிறாரு. ஆனால் அவர்கிட்ட ஒரு சீக்ரெட் மாட்டின்னு இருக்குன்னு சொல்கிறாங்க. நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் விஜயகுமாரை பற்றி பல தகவல் சேகரித்து வைத்திருக்காராம். யார்? சுகாதார அலுவலர் கோவிந்தராஜ் என்பவர் பல தகவலை சேகரித்து வச்சுன்னு இந்த ஆதாரத்தை வச்சுன்னு அவரை என்னை பணியிட மாற்றம் செஞ்சால் உன்னை தொலைச்சிருவேன், தூக்கி போட்டுருவேன், பல ஆதாரங்களை பல நிருபர்கிட்ட கொடுத்துருவேன், அந்த தோணியில் பயமுறுத்துறாராம் மறைமுகமாக. இது நம்ம வாய் வழியும் செய் வழியும் கேட்ட தகவல். ஆனால் அதுக்கேற்றா போல் அது உண்மையாக தான் இருக்குது. இவரை பணியிட மாற்றமே செய்ய மாட்டேன்றாங்க. சுகாதார ஆய்வாளர் கோவிந்தராஜை பணியிட மாற்றமே செய்ய மாட்டேன்றாங்க. உண்மையாகவே அது அந்த சந்தேகம் வருது. அந்த ஆதாரம்லாம் உண்மையை இவர் வச்சிருந்தான் அவரை பயமுறுத்துறாரான்னு ஒரு சந்தேகமே வருது.
நகராட்சிகளின் கூடுதல் இயக்குனர் விஜயகுமார் தான் எல்லாரையும் நோண்டி நொங்கெடுப்புன்னு சொல்லிட்டு இருக்காரு. அவரே ஒருத்தர் நோண்டி நொங்க எடுக்கிறாருன்னா பெரிய விஷயமா தாங்க இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்போ ஆதாரம் இருக்கிறதுனால தாங்க நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் விஜயகுமாரோட ஆதாரங்கள் பல அது இவர் கையில் இருக்கிறதுனால தான் அவர் பணியிட மாற்றம் செய்யாமல் அப்படியே பயமுறுத்தி வச்சுன்னு இருக்காரு. அப்படி தான் அதை நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும் நிலைப்பாடு.
நகராட்சி துறையில் ஒன் மேன் ஆர்மி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயகுமார் அவர்கள் தாங்க. அவரே ஒருத்தர் அடக்கி வைக்கிறாருன்னா அப்போ எந்த அளவுக்கு அவர்கிட்ட ஆதாரங்கள் இருக்கும்? ஏன் விஜய் கோவிந்தராஜ் பிடிச்சி அதை என்கொயரி பண்ணக்கூடாது?
ஏங்க அந்த ஆதாரம்லாம் வெளியில இட்டா இவர் ஒரு உயர் பொறுப்பில் இருக்கார். நகராட்சி நிர்வாக கூடுதல் இருக்கார், தமிழ்நாடு முழுவதும் ஒரு உயர் பொறுப்பில் இருக்காருங்க. இவரை பற்றி அந்த ஆதாரம் வீடியோ எதனா வெளியிட்டா இவர் மானம் போயிடும், பல பிரச்சனைகள் உருவாக்கும். அதனால அவர் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் எந்த பிரச்சனையும் வராது.
அப்போ பணி மாற்றம் குறித்து வந்து நம்ம விஜயகுமார் கிட்ட போகிறத விட கோவிந்தராஜ் கிட்ட போனாலும் முடிச்சிருவாருன்றீங்க.
ஏங்க உண்மையாக எந்த ஆதாரம் இல்லாமல் நேர்மையான அதிகாரியா நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் விஜயகுமார் அவர்கள் கோவிந்தராஜை வந்து உடனே அவரை வந்து கோவிந்தராஜ் அவர்களை பணியிட மாற்றம் செஞ்சுருப்பார். ஆனால் செய்ய மறுக்கிறார். இந்த பூந்தமல்லி நகராட்சியில் முழுக்க முழுக்க குப்பையை பாருங்க. இந்த குப்பையே பிரிக்கிறது இல்லை, ஒரே நிறுவனம், அந்த நிறுவனத்துக்கு தொடர்ந்து நீட்டிப்பு செய்கிறாங்க. தொடர்ந்து, ஆமாம், தொடர்ந்து நீட்டிப்பு செய்கிறாங்க.
பூந்தமல்லி நகராட்சியிலேருந்து ஊனமுற்றோர் 400 கிலோமீட்டர் கண்ணாண்ட போடுறாங்க. இவர் இவ்வளோ ஊழல் பண்ணுறாருன்னு சொல்கிறீங்க. இவர் ஏங்க 400 கிலோமீட்டர் கண்ணாண்ட போடக்கூடாது?
போட மாட்டாங்கங்க. அதை தான் சொல்கிறேன், பச்சையாக உங்களுக்கு ஆதாரம் இருக்கிறதுனால அவர் அந்த ஆதாரம் வச்சு அவர் வந்து பயமுறுத்துறாரு, அச்சுறுத்துறாரு.
சரி, விஜயகுமார பயமுறுத்துறாரு. அவர் மேலே இருக்கிற சிவராசு என்ன பண்ணுறாரு? கார்த்திகேயன் ஐஏஎஸ் என்ன பண்ணுறாரு?
ஏங்க, இந்த ஆதாரம் வெளியிட்டா பல சிக்கல் வருங்க. இன்னைக்கு இடி ரைடு பண்ணுறான்.
இது கவர்மெண்ட்டுக்கு, தமிழக அரசு அசிங்கம் இல்லையா? அது அவமானம் இல்லையா?
ஏங்க, இது முழுக்க முழுக்க சிவராசு ஐஏஎஸ் வந்து பொம்மையாட்டம் தான் செயல்படுறாருங்க. அந்த துறையில் பொம்மை செயல்பாடு மொத்தமே இவர் தான், விஜயகுமார் தான் அங்கே.
அப்போ மீண்டும் அந்த சிவராசு இடத்துக்கு வந்து பொன்னையா வந்தால் நல்லா இருக்குன்றீங்களா?
சார், எவ்வளோ நேர்மையான அதிகாரி இருக்காங்க, ஆக்டிவான அதிகாரி இருக்காங்க. இப்போ திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரை பாருங்கள், ஒரு சின்ன வயது, எவ்வளோ ஆக்டிங்காக உடனே எந்தெந்த இடத்துல என்ன பிரச்சனை உடனே பண்ணுறா போல். அது போல் சிவராஜ் ஐஏஎஸ் ஏன் பண்ண மாட்டேன்றாரு? திருவேற்காடு பூந்தமல்லியில் பல பிரச்சனைன்னு சொல்கிறோம். இது வரையும் ஒரு நாள்லாம் ஆய்வு பண்ணியிருப்பாரா? ஆய்வு பண்ண மாட்டார்.